கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதுனா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தாருன்னா, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக இல்லையா? அவர் நம்முடைய எல்லாத்துடைய பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் மரித்து உயிர் தெழுந்தார். அவர் உயிர் தெழுந்தனால தான் நம்முடைய பாவங்களும் வந்து மன்னிக்கப்பட்டு நம்ம வந்து உயிர் தெழுந்திருக்கோம். எதற்காக உயிர் தெழுந்தார்? 15வது வசனம், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம் இல்லையா? எதுக்கு பிழைச்சிருக்கிறோம்னா, நம்ம எல்லாரும் யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். நான் வந்து என்னுடையவன் இல்லை, நான் எனக்கு சொந்தம் அப்படின்னு கிடையவே கிடையாது. நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா, அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தனால உயிர் தெழுந்தனால நம்ம யாருக்கு சொந்தம்? ஏசப்பாக்கு சொந்தம். அதனால நம்மளுடைய சுயம் முதல்ல சாகணும். சுயம் என்னன்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? இந்த உலகத்துல நான் பிறந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அதாவது என்னுடைய சுய ரீசன் இல்லையா? எனக்கு வந்து நான் கிரிக்கெட் விளையாட பிடிக்கும், ஒரு பேஷன் எனக்கு இருக்குது, எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி வந்து எனக்கு ரொம்ப பேஷனாக இருக்குது, நான் வந்து ஒரு வீடியோ எடிட்டிங் எனக்கு ரொம்ப பேஷனாக இருக்குது, இல்லைனா வந்து நான் ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகணும், நான் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பேஷன் இருக்குது. அந்த பேஷன்லாம் விட்டுட்டு நான் யாருக்காக இருக்கிறேன்? இயேசு கிறிஸ்துவுக்காக. அவர் எனக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளோட சுயம் செத்தாதான் வந்து என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ முடியும் இல்லையா? அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அது மீட்கப்படவே இல்லை இல்லையா? இயேசு கிறிஸ்து நம்ம வந்து எல்லாரும் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டுட்டோம். பாவத்துக்காக மரித்தார், உயிர் தெழுந்தார், அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அவருடைய சொந்தமாக்கினதுக்காக தான் அவர் உயிர் தெழுந்தார். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய சுயத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? எனக்கு என்ன கிடைக்கும் இல்லையா? இந்த உலகத்துல நான் ஒரு வாழ்ந்திருக்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி நமக்காகவே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்லவே இல்லை. நம்ம கிறிஸ்துவுக்காக வாழ பழகிக்கொள்ளணும் இல்லையா? கிறிஸ்துவுக்காக நம்ம எப்படி வாழணும்னு நீங்க பார்த்தீங்கன்னா, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, அது நிமித்தம் நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம் இல்லையா? பவுல் என்ன சொல்றாரு? நம்ம இங்கிருந்தாலும், சரீரம்னா இந்த உலகத்துல இருந்தாலும், இந்த உலகத்தை விட்டு நம்ம வந்து ஹெவனுக்கு போனாலும் நம்மளுடைய நோக்கம் என்ன? அவருக்கு பிரியமா இருக்கிறது தான். அதுக்கு தான் நம்ம வந்து தேவனை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு எனக்கு தேவன் வந்து இந்த உலகத்துல நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டா எனக்கு பணம் கொடுப்பாரு, புகழ் கொடுப்பாரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் என் வாழ்க்கையில, என்னோடது எல்லாமே ஒளிஞ்சு போச்சு, அதாவது நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒளிந்து போயிடுச்சு, எனக்கு வந்து ஒரு வேலையில அவ்வளோ கஷ்டம் இருந்தது, என்னோட தொழிலில் ஒரு கஷ்டம் இருந்தது, பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம் இருந்தது, இது எல்லாத்தையும் தேவன் மாற்றி போட்டு என்னை புது சிருஷ்டியா இருக்காருன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. தேவன் என்ன சொல்றாரு? நீ என்ன பிரியப்படுத்துப்பா, நீ என்ன பிரியப்படுத்து, இந்த உலகத்துல இருந்தாலும் சரி, நீ ஹெவனுக்கு போனாலும் சரி, நீ யாருக்கு பிரியப்படுத்தணும்? என்ன பிரியப்படுத்தணும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு இல்லையா?
நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம், தேவனுக்கு என்ன பிரியமா இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கொள்வோம். நிறைய நேரத்துல வந்து நமக்கு என்ன பிரியமா இருக்கோ அதை தான் நம்ம செய்யணும் இல்லையா? காலையிலேருந்து எந்திரிச்சு பாருங்களேன், நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம இந்த டெசிஷன் மேக் பண்ணால் அந்த டெசிஷன் மூலியமா எனக்கு என்ன கிடைக்கும், என் குடும்பத்துக்கு என்ன கிடைக்கும், என் வாழ்க்கை எப்படி முன்னேறும், இதை மட்டும்தான் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் தேவன் சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது. நான் உன்னை எதுக்கு மீட்டு கொண்டேன்னா நீ என்னுடைய பிரியத்தை செய்யறதுக்காக தான் நான் உன்னை மீட்டு கொண்டேன்னு இன்னைக்கு தேவன் சொல்றாரு இல்லையா? ஸோ அதனால பழைய மனுஷன் களையப்படணும்னா நம்முடைய பழைய பாவங்கள்லாம் விட்டுட்டோம். அதுக்கு அடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்முடைய சுயம் சாகணும். அதுதான் கடவுள் ரொம்ப சொல்றாரு. ஏன்னா வந்து அழகான ஒரு வசனம் இருக்கு, நீங்க பாருங்களேன். அடுத்த வசனம் 10வது வசனம் நீங்க பாத்தீங்கன்னா, ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காகவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். யாருக்கு முன்பாக? நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான். நம்ம அவருக்கு பிரியமா இல்லாம நம்ம சுயத்துக்கு வேலை செய்யும் போது கடைசி நாள்ல வந்து கடவுள் கேட்பார், நான் உன்னை மீட்டு கொண்டனேப்பா, நீ என்ன பண்ண, எனக்காக என்ன பண்ண, உனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தனே, இவ்வளோ சொந்த பந்தங்கள் கொடுத்தனே, இவ்வளோ புகழ் கொடுத்தனே, இவ்வளோ ஆஸ்தி சம்பத்து கொடுத்தனே, எல்லாமே கொடுத்தனே இந்த உலகத்துல அதை வச்சு நீ என்ன பண்ண, எனக்கு எனக்கு எனக்குன்னு அப்படின்னு நீயே இருந்துக்கிட்டியா? இல்லை மக்களுக்காக, என் ஊழியத்துக்காக, இத்தனை மக்கள் உலகத்துல இருக்கிறாங்க, கிறிஸ்துவ அறியாத மக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்காக நான் செலவு பண்ணேன், அவர்களை வந்து நான் கிறிஸ்துவுக்கு நேராக கூட்டி வர்றதுக்காக நான் வந்து என் பணம், என் டைமு, என் டேலண்ட் எல்லாத்தையும் நான் செலவு பண்ண நீங்கள் சொல்ல போறீங்களா இல்லையா? ஏன்னா எல்லாத்துக்கும் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. கடவுள் கேட்பார், கண்டிப்பாக நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறோம். வசனம் பட்ட அர்த்தமாக சொல்லுது பார்த்தீங்களா? மறுபடியும் நான் வாசிக்கிறேன். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காகவது தீமைக்காகவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். அங்கதான் பலன் கிடைக்கும் இல்லையா? நாம் அங்கே போய் நம்ம யோசிச்சு பார்ப்போம், ஐயோ கடவுளுக்காக நம்ம இவ்வளோ பண்ணாரே கடவுள், நம்ம வந்து இவ்வளோ ஒன்றுமே பண்ணலையேன்னு அங்கே போய் நம்ம யோசிச்சு ஒன்றுமே பண்ண போகிறதில்ல இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே கடவுளை ப்ளீஸ் பண்ணாதான் நம்ம அங்கே போய் கடவுளை ப்ளீஸ் பண்ண முடியும். அதனால வந்து நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம யாரை ப்ளீஸ் பண்ணிட்டு இருக்கோம்? மனுஷரை ப்ளீஸ் பண்றோமா, இல்லை நம்ம தன்னைத்தானே ப்ளீஸ் பண்ணிட்டு இருக்கோமா? நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்து ஏதாவது செஞ்சு கொண்டு இருக்கோமா? அதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு தேவன் சொல்றாரு, பழையவைகள் எல்லாம் ஒழிஞ்சு போச்சு, என்னுடைய பழைய வாழ்க்கை, எனக்காக வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் போச்சு, எல்லாம் புதிதாகுது. என்னன்னா நான் இயேசு கிறிஸ்துவுக்காக நான் வாழ போறேன், அவருடைய சித்தத்தை நான் செய்ய போறேங்கிற அந்த புதிய வாழ்க்கையை நான் வாழ போறேங்கிற அந்த வசனம் தான் இன்னைக்கு நமக்கு வந்து தேவன் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ தேவன் இன்னைக்கு என்ன சொல்றாரு, நீ பழசை விட்டு புதுசை எடுத்துக்கோ, என் கூட இரு, நீ புதிய மனுஷன் ஆகிட்ட இல்லையா? கடவுள் இந்த வசனத்தை கொடுத்ததுக்காக நம்ம கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்வோம். நம்ம நிறைய நேரம் இதை நம்ம வந்து இந்த மாம்சத்துக்குரிய காரியத்துக்காகவே நம்ம இந்த வசனத்தை யூஸ் பண்ணிட்டு இருப்போம். பட் ஆனால் தேவன் என்ன சொல்றாரு, ஆவிக்குரிய காரியத்துக்காக யோசிப்பா, இந்த உலகத்தின் காரியத்தை யோசிக்காதேன்னு சொல்றாரு. கர்த்தர் தம்மை இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.